தொடர்ச்சிதான் வெற்றியின் உண்மையான ரகசியம். ஒரு துளி நீர் கல்லை துளைக்கும். ஒரு சூரிய உதயம் தினமும் உலகை ஒளியால் நிரப்பும். ஒரு சிறிய அடிகள் தொடர்ந்து நடந்தால் பெரும் பயணத்தை நிறைவு செய்யும். தொடர்ச்சி இல்லாமல் முயற்சி பாதியில் நிற்கும். ஆனால் தொடர்ச்சியுடன் சிறிய முயற்சிகள் கூட பெரும் சாதனையாக மாறும். ஒரு விதை தினமும் சூரிய ஒளி, மழை, காற்றை பெறும்போது அது மரமாக வளர்கிறது. அதேபோல் நம் தினசரி பழக்கங்கள் நம் வாழ்க்கையை உயர்த்துகின்றன. தொடர்ச்சி என்பது சிறிய செயல்களை மீண்டும் மீண்டும் செய்வது. அந்த மீட்புதான் நம் திறமையை ஷார்பன் செய்கிறது, நம் மனதை வலுப்படுத்துகிறது, நம் கனவுகளை நனவாக்குகிறது. வெற்றி என்பது ஒரே நாளில் கிடைக்காது. அது தினசரி தொடர்ச்சியான முயற்சியின் பலன். தொடர்ச்சிதான் நம் வாழ்க்கையின் அடித்தளம். இன்று நீங்கள் செய்யும் சிறிய செயல் நாளை பெரிய பலனாக மாறும். ஆனால் அது தொடர்ச்சியுடன் நடந்தால் மட்டுமே. தொடர்ச்சி அதுதான் உங்களை வெற்றியின் சிகரத்திற்கு கொண்டு செல்லும். தொடர்ச்சி என்பது வெற்றியின் அடித்தளம். ஒரு துளி நீர் தினமும் விழுந்தால் கல்லையே துளைக்கும். ஒரு சூரிய உதயம் தினமும் உலகை ஒளியால் நிரப்பும். ஒரு சிறிய அடிகள் தொடர்ந்து நடந்தால் பெரும் பயணத்தை நிறைவு செய்யும். தொடர்ச்சி இல்லாமல் முயற்சி பாதியில் நிற்கும். ஆனால் தொடர்ச்சியுடன் சிறிய முயற்சிகள் கூட பெரும் சாதனையாக மாறும். ஒரு விதை தினமும் சூரிய ஒளி, மழை, காற்றை பெறும்போது அது மரமாக வளர்கிறது. அதேபோல் நம் தினசரி பழக்கங்கள் நம் வாழ்க்கையை உயர்த்துகின்றன. தொடர்ச்சி என்பது சிறிய செயல்களை மீண்டும் மீண்டும் செய்வது. அந்த மீட்புதான் நம் திறமையை கூர்மையாக்குகிறது, நம் மனதை வலுப்படுத்துகிறது, நம் கனவுகளை நனவாக்குகிறது. வெற்றி என்பது ஒரே நாளில் கிடைக்காது. அது தினசரி தொடர்ச்சியான முயற்சியின் பலன். தொடர்ச்சிதான் நம் வாழ்க்கையின் அடித்தளம். ஒரு விளையாட்டு வீரன் தினமும் பயிற்சி செய்தால் அவன் திறமை ஷார்பன் ஆகிறது. ஒரு இசைக்கலைஞர் தினமும் பயிற்சி செய்தால் அவன் இசை உலகை கவர்கிறது.
ஒரு மாணவர் தினமும் படித்தால் அவன் அறிவு பெருகுகிறது. தொடர்ச்சி என்பது ஒரு பழக்கமாக மாறும்போது அது நம் வாழ்க்கையை முழுமையாக மாற்றுகிறது. ஒரு சிறிய முயற்சி தினமும் மீண்டும் மீண்டும் நடந்தால் அது நம் மனதில் நம்பிக்கையை விதைக்கிறது. அந்த நம்பிக்கைதான் நம் கனவுகளை நனவாக்கும் சக்தியாக மாறுகிறது. தொடர்ச்சி இல்லாமல் நம் முயற்சிகள் சிதறிப் போகும். ஆனால் தொடர்ச்சியுடன் அதே முயற்சிகள் ஒரு வலுவான அடித்தளமாக மாறும். ஒரு கலைஞர் தினமும் ஓவியம் வரைந்தால் அவன் கையால் உருவாகும் கோடுகள் ஒரு நாள் உலகை கவரும் படைப்பாக மாறும். ஒரு எழுத்தாளர் தினமும் எழுதினால் அவன் வார்த்தைகள் ஒரு நாள் நூலாக மாறும். ஒரு விவசாயி தினமும் நிலத்தை உழுதால் அவன் விதைகள் ஒரு நாள் அறுவடையாக மாறும். தொடர்ச்சி என்பது சிறிய செயல்களை பெரிய பலனாக மாற்றும் பாலம். தொடர்ச்சிதான் திறமையை ஷார்பன் செய்கிறது. தொடர்ச்சிதான் முயற்சியை மீனிங்ஃபுல் ஆக்குகிறது. தொடர்ச்சிதான் வெற்றியை உறுதி செய்கிறது. நம் வாழ்க்கையில் தொடர்ச்சி இல்லாமல் எதுவும் நிலைக்காது. ஆனால் தொடர்ச்சியுடன் சாதாரண மனிதன் கூட அசாதாரண சாதனையை அடைய முடியும். தொடர்ச்சி என்பது நம் கனவுகளின் கதவை திறக்கும் சாவி. அதுதான் நம் எதிர்காலத்தை ஒளியால் நிரப்பும் சக்தி. தொடர்ச்சி அதுதான் உங்களை வெற்றியின் சிகரத்திற்கு கொண்டு செல்லும். அதுதான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அதுதான் உங்கள் கனவுகளை நனவாக்கும். தொடர்ச்சி என்பது வெற்றியின் பாதையில் எரிபொருளாகும். ஒரு சிறிய தீப்பொறி தினமும் பாதுகாக்கப்பட்டால் அது ஒரு நாள் பெரிய தீயாக மாறும். ஒரு மாணவர் தினமும் ஒரு பக்கம் படித்தால் அவன் அறிவு நூல்களாக பெருகும். ஒரு தொழிலாளர் தினமும் ஒரு கல்லை வைத்தால் அவன் ஒரு நாள் கோட்டையை கட்டுவான். ஒரு விவசாயி தினமும் நிலத்தை உழுதால் அவன் ஒரு நாள் அறுவடையை காண்பான். தொடர்ச்சி என்பது சிறிய முயற்சிகளை பெரிய சாதனைகளாக மாற்றும் பாலம். அதுதான் நம் கனவுகளை நனவாக்கும் சக்தி. தொடர்ச்சி இல்லாமல் திறமை வீணாகிறது. ஆனால் தொடர்ச்சியுடன் சாதாரண திறமை கூட அசாதாரண வெற்றியை உருவாக்குகிறது. தொடர்ச்சி என்பது வெற்றியின் பாதையில் நம் நம்பிக்கையை வலுப்படுத்தும் சக்தி. ஒரு நாள் முயற்சி ஒரு நாள் வெற்றியை தரலாம்.
ஆனால் தினசரி முயற்சி நம் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். தொடர்ச்சி இல்லாமல் நம் கனவுகள் பாதியில் நிற்கும். ஆனால் தொடர்ச்சியுடன் அதே கனவுகள் ஒரு நாள் நிஜமாக மாறும். ஒரு சிறிய தீப்பொறி தினமும் பாதுகாக்கப்பட்டால் அது ஒரு நாள் பெரிய தீயாக மாறும். அதேபோல் ஒரு சிறிய பழக்கம் தினமும் தொடர்ந்தால் அது ஒரு நாள் பெரிய வெற்றியை தரும். தொடர்ச்சி என்பது நம் மனதில் ஒழுக்கத்தை விதைக்கிறது. அது நம் உடலில் வலிமையை உருவாக்குகிறது. அது நம் வாழ்க்கையில் நம்பிக்கையை வளர்க்கிறது. ஒரு விளையாட்டு வீரன் தினமும் பயிற்சி செய்தால் அவன் திறமை ஷார்பன் ஆகிறது. ஒரு இசைக்கலைஞர் தினமும் பயிற்சி செய்தால் அவன் இசை உலகை கவர்கிறது. ஒரு மாணவர் தினமும் படித்தால் அவன் அறிவு பெருகுகிறது. தொடர்ச்சி இல்லாமல் திறமை வீணாகிறது. ஆனால் தொடர்ச்சியுடன் சாதாரண திறமை கூட அசாதாரண வெற்றியை உருவாக்குகிறது. தொடர்ச்சி என்பது சிறிய முயற்சிகளை பெரிய சாதனைகளாக மாற்றும் பாலம். அதுதான் நம் கனவுகளை நனவாக்கும் சக்தி. தொடர்ச்சி அதுதான் நம் கனவுகளின் கதவை திறக்கும் சாவி. அதுதான் நம் எதிர்காலத்தை ஒளியால் நிரப்பும் சக்தி. அதுதான் நம் வாழ்க்கையை உயர்த்தும் அடித்தளம். இன்று நீங்கள் செய்யும் சிறிய செயல் நாளை பெரிய பலனாக மாறும். ஆனால் அது தொடர்ச்சியுடன் நடந்தால் மட்டுமே. தொடர்ச்சி அதுதான் உங்களை வெற்றியின் சிகரத்திற்கு கொண்டு செல்லும். அதுதான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அதுதான் உங்கள் கனவுகளை நனவாக்கும்.